சிவகங்கையில் Ajith Kumar அப்படிங்கிற ஒரு இளைஞரை கொடுமையான முறையில் காவல்துறை வந்து படுகொலை செஞ்சுருக்காங்க. காவல்துறையில் இருந்த ஒரு சில பேருடைய இந்த மிக மோசமான நடவடிக்கையால் மிகப்பெரிய அளவுக்கான எதிர்வலைகள் சமூகத்தில் உருவாயிருக்கு. நிறைய கண்டனங்களை எல்லா தலைவர்களுமே பதிவு செஞ்சுருக்காங்க. எந்த அளவுக்கு இந்த கொடுமைங்கிறது நடந்திருக்கு, இப்போ அதோடைய அப்டேட்டுங்கிறது என்ன, அதே மாதிரி ஏன் தொடர்ந்து காவல்துறை நம்மளுடைய நண்பன்னு சொல்கிறாங்க, ஆனால் காவல்துறை வந்து இவ்வளோ வயலன்ஸாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன, அதற்கான சொல்யூஷன் தான் என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது நம்ம ஜானர்லேருந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒன்று. ஆனால் மனிதாபிமானமற்ற முறையில் இவ்வளோ கொடூரமாக ஒருத்தருடைய உயிரை பறிக்கும்போது அதோடைய தாக்கத்தை வந்து நம்ம கண்டிப்பாக பேசி ஆகணும். ஆஸ் எ சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி சிட்டிசனாக அது கண்டிப்பாக நம்ம எல்லாருடைய கடமையாக இருக்குது. அதை சுற்றிய ஒரு விவாதம் உருவாக்க வேண்டிய சூழலுங்கிறது இருக்கிறதுனால தான் இன்றைக்கி அதை பற்றி பேச போகிறேன். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்றைக்கி போலீஸ் ப்ரூட்டாலிட்டியை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. கொலை செய்கிறத தொழிலாக வச்சுருக்கிறவன் கூட இவ்வளோ கொடூரமாக ஒருத்தனை கொலை செய்ய மாட்டான். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இந்த அளவுக்கு மோசமாவா ஒருத்தனை அடித்து கொலை செய்வீங்க அப்படின்னு தான் மதுரை ஹைகோர்ட் வந்து காவல்துறையை பார்த்து கேள்விங்கிறத எழுப்பியிருக்கு. அந்த அளவுக்கு மோசமான ஒரு தாக்குதலை Ajith Kumar சந்திச்சிருக்கார். இந்த சம்பவம் பற்றி நிறைய பேருக்கு முழுமையாக தெரியும். தெரியாதவங்களுக்கான ஒரு சின்ன முன்னோட்டமாக இந்த விஷயத்த சொல்கிறேன். சிவகங்கை மாவட்டத்தில் திருபுவனம்ங்கிற ஒரு இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோயிலில் டெம்பரவரி காவலாளியாக வேலை பார்த்துட்டு இருந்தவர் தான் Ajith Kumar. கடந்த ஃப்ரைடே அன்னைக்கு, அதாவது ஜூன் இருபத்தேழு அன்னைக்கு அந்த கோயிலுக்கு சிவகாமி அப்படின்னு எழுபத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு வயசான அம்மா வர்றாங்க. அவங்க கூட நிக்கிதா அப்படிங்கிற அவங்களுடைய பெண்ணும் வராங்க. ரெண்டு பேரும் கோயிலுக்குள்ளே போயிட்டு வர்றதுக்கான ஏற்பாடுகளை வந்து செஞ்சு தர்றதுக்காக Ajith Kumar வந்து வர்றார். Ajith குமார்கிட்ட அவங்க வந்த கார் சாவியை கொடுத்து பார்க் பண்ண சொல்கிறாங்க. அவருக்கு கார் ஓட்ட தெரியாதுங்கிறதுனால அவருடைய ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்து காரை வந்து பார்க் பண்ணிவிட்டு வீல் சேரை எடுத்துக்கிட்டு வந்து கோயில் முழுக்க சுற்றி காமிச்சிட்டு வெளியில் வர்றாரு. வெளியில் வந்ததுக்கப்புறமா ரெண்டு பேருக்குள்ளே ஒரு விவாதம் அப்படிங்கிறது வந்திருக்கு. காசு கொடுக்கறதில்ல ஐநூறுரூவா வந்து Ajith Kumar கேட்டதாகவும் இவங்க அவ்வளோலாம் தர முடியாதுங்கிற மாதிரியான ஒரு வாக்குவாதம்ங்கிறது உருவாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் காரில் ஏறி போனவங்க திருபுவனம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் எங்கள் காரில் இருந்த பத்து பவுன் தங்கச்சங்கிலியை காணோம், அதை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டுங்கிறத சொல்கிறாங்க. எஃப்ஐஆர் கூட ஃபைல் பண்ணாமல் எஸ்பியுடைய தனிப்படை அப்படிங்கிறது இந்த கோயிலுக்கு போகுது. அதாவது பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு போகிறாங்க. அந்த டீம் போய் Ajith Kumar ஐ பிடிச்சி விசாரணை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. விசாரணைனா சாதாரண விசாரணை இல்லை, ரொம்ப கொடுமையான கடுமையான விசாரணை. அடித்து தள்ளுறாங்க. அவருடைய ஃப்ரெண்டுக்கு அடி விழுது, அவருடைய சகோதரருக்கு அடி விழுது. இந்த அடி எல்லாமே போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அவங்க செய்யலை, கோயில் வளாகத்திலையும் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலையும் தான் இந்த அளவுக்கு கடுமையான டார்ச்சர் செஞ்சு அவரை வந்து விசாரணை பண்ணுறாங்க. அடிச்சடியில் ஏற்கனவே நிதானத்தை இழந்து தவிச்சுக்கிட்டு இருந்த அஜித்குமார் தாகமாக இருக்குது, தண்ணி வேணும்னு கேட்டப்போ மிளகா பொடியை கரைச்சி அவருக்கு கொடுத்துருக்காங்க. அதில் ரொம்ப அவருக்கு பாதிப்பு வந்து அங்கேயே அவர் மரணம் அடைஞ்சிட்டார். இவர் மரணம் அடைஞ்சது மறுநாள் ஜூன் இருபத்தெட்டு. அதுக்கப்புறமா இந்த செய்திங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர ஆரம்பித்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய பேசு பொருளாக உருவாயிருக்கு. ஆரம்பத்தில் கவர்மெண்ட் சைட்லேருந்து இப்படி ஒரு சம்பவமே நடக்கலைங்கிற மாதிரியான ஒரு விஷயந்தான் வெளியில் வந்துச்சு. அவர் வந்து கஸ்டடியில் சாகலை, அவர் வந்து விசாரிக்கும் போது ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, அதனால் இறந்தாங்க அப்படின்லாம் மினிஸ்டர்ஸ்லாம் பேசினாங்க. ஏன் சிஎம் ஸ்டாலின் அவர்களே கூட இது வந்து கஸ்டடியல் டெத்து கிடையாது, இதை வந்து பெருசுப்படுத்தாதீங்க, அரசியலாக்காதீங்க அப்படின்லாம் பேசினார். அதுக்கப்புறமா கடுமையான விமர்சனங்களும் எதிர்ப்பலைகளும் உருவாக ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் ஆமாம், இது வந்து க போலீஸுடைய அத்துமீறலால் தான் இந்த தவறுங்கிறது நடந்திருக்கு, இந்த குற்றத்தில் ஈடுபட்டவங்கள சும்மா விட மாட்டோம், கண்டிப்பாக நாங்கள் அதுக்கான ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு அறிக்கைங்கிறத வெளியிட்டார் சிஎம் அவர்கள். நேரடியாக வந்து அவங்க அம்மாக்கே வந்து மன்னிப்பு கேட்ட சம்பவம்லாம் கூட நடந்துச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா பேரம் பேசுறது தான் நடந்துச்சு. காசை வாங்கிக்கிட்டு சைலண்ட்டாக இருங்க, உங்கள் குடும்பத்தில் ஒருத்தருக்கு அரசு வேலை தருவோம் அப்படிங்கிற நெகோசியேஷன்ஸ் தான் அதிகமாக நடந்துச்சே தவிர குற்றவாளிகளை வந்து உடனடியாக கைது பண்ணணுங்கிற மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படலை அப்படிங்கிறது எதிர்கட்சிகளுடைய கடுமையான குற்றச்சாட்டாக இருக்குது. ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இது முதல் அஜித்குமார் கிடையாது. இது மாதிரி பல அஜித்குமார்கள் இறந்து போயிருக்காங்க. காவல்துறையுடைய இந்த வயலன்ஸான ப்ராசஸ்னால நிறைய மரணங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து இந்தியா முழுக்க நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது தமிழகத்தில் ரொம்ப அதிகமாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் கடந்த மூணு மாதத்தில் மட்டுமே பதினோரு பேரை காலில் சுட்டு கைது பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தொடர்ந்து அதால் ஏற்பட்ட காயங்கிறது வாழ்நாள் முழுக்க இருக்க போகுது. உண்மையிலேயே அவங்க தப்பிச்சு ஓடும்போது அவங்கள பிடிக்கிறதுக்காக காலில் சுட்டாங்களா இல்லையாங்கிறத உறுதியாக நம்மளால் சொல்லவே முடியாது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலகட்டத்திலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு காலகட்டம் வரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தி எட்டு காவல் மரணங்கள் அப்படிங்கிறது நிகழ்ந்திருக்கிறதா நமக்கு புள்ளி விவரம் அப்படிங்கிறது சொல்லுது. இந்த புள்ளி விவரங்கிறது நாடாளுமன்ற அறிக்கையிலிருந்து நமக்கு கிடைச்ச ஒரு புள்ளி விவரம். இந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில் பார்த்தா தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் அதிகமாக இப்படி காவல்துறையால் இன்ட்ராகேஷனில் இறந்து போனவர்களுடைய எண்ணிக்கைங்கிறது தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்குது. இந்திய அளவில் எந்த அளவுக்கான இப்படி காவல் விசாரணை மரணங்கள் அப்படிங்கிறது நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு டேட்டாவை நம்ம எடுத்து பார்க்கலாம். நேஷனல் கிரைம் பியூரோ ரெக்கார்ட்ஸுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு மரணங்கள் போலீஸ் கஸ்டடியில் நடந்திருக்கு. அதே மாதிரி கடந்த நான்கு வருடங்களில் தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கஸ்டோடியல் மரணங்கள் அப்படிங்கிறது நடந்திருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகள் பெரிய அளவுக்கான குற்றச்சாட்டு அப்படிங்கிறத வைக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு அதுக்கு மறுப்பு அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இது எல்லாமே பதிவான மரணங்களுடைய எண்ணிக்கை. அதாவது இப்படி ஒரு மரணம் நடந்துருச்சு அப்படிங்கிற விஷயம் வெளியில் தெரிஞ்சு அதுக்கான கேஸுங்கிறது ஃபைல் ஆகி அது மூலமாக வெளியில் தெரிந்த எண்ணிக்கை தான் இந்த மரணங்களுடைய எண்ணிக்கை. ஆனால் பதிவே ஆகாமல் அப்படியே மூடி மறைக்கப்பட்ட மரணங்களும் வன்முறைகளும் காவல் நிலையங்களில் ரொம்ப அதிகமாகவே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தொடர்ந்து ஹியூமன் ரைட்ஸ்க்காக போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆக்டிவிஸ்ட் வந்து பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இவ்வளோ மரணங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மரணங்களில் ஒரு சிலது தான் வெளியிலேயே வருது. அப்படி வெளியில் வரக்கூடிய அந்த மரணங்களுக்காவது சரியான நீதி கிடச்சுதான்னு பார்த்தா இல்லை. இப்படி பதிவாதில் கேசஸ், இந்த வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்ட காவலர்களுக்கு தீர்ப்புங்கிறது கிடச்சுதான்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் தான் கிடைக்கிது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல என்சிஆர்பி ரிப்போர்ட்டை. அந்த என்சிஆர்பி ரிப்போர்ட் படியே ஆயிரத்தி சொச்சம் பேர் வந்து இறந்துருக்காங்க. ஆனால் அதில் கன்விக்ட் ஆன போலீஸ்மேனுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்ட் தான். இந்த டேட்டாவை எடுத்து பாருங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் கிட்டத்தட்ட அறநூறு டெத்துங்கிறது இப்படி போலீஸ் கஸ்டடியில் வந்து நடந்திருக்கு. ஆனால் அதில் கேஸ் ஃபைலான எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவு. அதில் கன்விக்ட் ஆன போலீஸ் ஆஃபீஸர்ஸுடைய எண்ணிக்கைங்கிறது வெறும் இருபத்தி ஒன்று தான். அறநூறு மரணங்கள் நடந்திருக்கு. அதில் இருபத்தி ஓரு பேருக்கு தான் கன்விக்ஷன் அப்படிங்கிறதே கிடச்சிருக்கு. இப்படி ஒரு கேஸுங்கிறது ஃபைல் ஆகுது அப்படின்னா கடைநிலையில் இருக்கக்கூடிய காவலர்கள் மேலே தான் இமிடியேட்டாக கேஸுங்கிறத ஃபைல் பண்ணி அந்த கேஸை இழுத்து முடிக்கிறதுக்கான வேலையை பார்ப்பாங்க. பெருசாக அந்த கேஸுங்கிறது வெளியில் பேசப்படலை, அமைக்கிடலாம் அப்படின்னு இருந்ததுன்னா அந்த காவலர்களை வந்து வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றிடுவாங்க. ஆயுதப்படைக்கு மாற்றுறாங்கலாம் நியூஸ் படிப்போம்ல, அந்த மாதிரி. இல்லை அப்படின்னா அவங்கள சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா கேஸ் அப்படி இப்படி முடித்து சஸ்பென்ஷன் வந்து கிளியர் பண்ணுவாங்க. இதெல்லாம் கடைநிலையில் இருக்கக்கூடிய காவலர்கள் தான். சப் இன்ஸ்பெக்டர், கான்ஸ்டபிள்ஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடிய காவலர்கள் மேலே தான் இந்த ஆக்ஷன் அப்படிங்கிறது எடுக்கப்படும். இதுவே சீனியர் ஆஃபீஸர் செய்கிறாங்க அப்படின்னா அவங்க மேலே பெரிய அளவுக்கான ஆக்ஷனே எடுக்க மாட்டாங்க. அவங்கள எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிற வேலையை தான் சிஸ்டம் வந்து தொடர்ந்து செய்யுது அப்படிங்கிறது இந்த ஹியூமன் ரைட் ஆக்டிவிஸ்டுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. அது பெரிய அளவுக்கு உண்மையாகவும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இதை பார்க்கணும் அப்படின்னா ரீசெண்டாக பல்வீர் சிங் அப்படிங்கிற ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து அம்பாசமுத்திரத்தில் விசாரணைக்கு வந்தவர்களுடைய பற்களை வந்து நொறுக்கி எடுத்துட்டார். அதே மாதிரி அவங்க மேலே பயங்கரமான வயலன்ஸையும் பயன்படுத்தினார் அப்படிங்கிற குற்றச்சாட்டுங்கிறது வந்துச்சு. அவரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஆனால் அவருடைய சஸ்பென்ஷனை கொஞ்ச நாளில் கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் அவரை டியூட்டிக்கு வந்து அழைச்சிக்கிட்டாங்க தமிழ்நாடு அரசு. இப்படி ஹையர் அஃபிஷியல்ஸாக இருக்கிறவங்க செய்யக்கூடிய இந்த கஸ்டோடியல் ப்ரூட்டாலிட்டியை வந்து இமிடியேட்டாக மறைக்கிறதுக்கான வேலைகள் தான் தொடர்ந்து நடக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த கஸ்டோடியல் டார்ச்சர் அப்படிங்கிறது எங்கேருந்து தொடங்குது, இந்தியாவில் அதற்கான முகாந்திரம்ங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா போலீஸுடைய வரலாறுங்கிறத எடுத்தாலே அது வந்து இந்த மாதிரியான டார்ச்சர் வயலன்ஸில் வந்து தான் தொடங்குது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். பிரிட்டிஷ் வந்து போலீஸை வந்து அவங்களுக்கான ஒரு ஆயுதமாக பயன்படுத்துறதுக்காக தான் உருவாக்குனாங்க. டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி அவங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டமாக தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. போலீஸுடைய ஹிஸ்ட்ரிங்கிறத இன்னொரு நாள் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ பேசிக்காக வந்து ஹைராக்கியில் இருக்கக்கூடிய ஹையர் அஃபீஷியல்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு ஃபோர்ஸாக போலீஸ் அப்படிங்கிறத பிரிட்டிஷ் பீரியடில் உருவாக்குறாங்க. இன்றைக்கி வரைக்கும் அதே மாதிரியான ஒரு சிஸ்டம் அப்படிங்கிறதா இருக்குது. ஆனால் போலீஸ் வந்து வயலன்ஸை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத ஒரு நார்மலைஸாக மாற்றுறதுக்கான சூழல்ங்கிறது கடைநிலை பதவியில் இருக்கக்கூடிய காவலர்கள் கூட கண்டிப்பாக வயலன்ஸ் எடுத்து பயன்படுத்திக்கிறது தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலுக்கு அவங்க வந்ததும், போலீஸ்னால் அடிக்க தான் செய்வாங்க அப்படிங்கிற அக்செப்டன்ஸுக்கு நாம் வந்ததும் பிரிட்டிஷ் பீரியட்லேருந்தே இருக்குது. அது எப்போ உச்சத்தை போய் தொடுது அப்படின்னா எமர்ஜென்சி பீரியடில் தான் தொடுது அப்படின்னு சொல்லி கீதா அப்படிங்கிற ஒரு ஆய்வாளர் வந்து பதிவு செய்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் எமர்ஜென்சிங்கிறது வந்த சமயத்தில் முழுமையான கட்டுப்பாட்டை கொண்டு வர்றதுக்கு காவல்துறையை தான் இந்திரா காந்தி அவர்கள் பயன்படுத்துகிறாங்க. சகட்டு மேனிக்கு அரெஸ்ட்டுங்கிறது நடக்குது. முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து கைது செய்யப்படுறாங்க. அரசியல் கட்சி தலைவர்கள் மட்டும் இல்லாமல் தொண்டர்களும் கைது செய்யப்படுறாங்க. அப்படி கைது பண்ணவங்க கடுமையான டார்ச்சரை வந்து சந்திச்சாங்க. தமிழ்நாட்டில் இதோடைய தாக்கம்ங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. அந்த டைமில் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடுமே இல்லாத ஒரு சூழலுங்கிறது இருந்துச்சு. யாரை வேணால் நினச்ச உடனே தூக்கிட்டு உட்கார வச்சு ஸ்டேஷனில் உரி உரின்னு உரிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கான ஒரு உரிமைங்கிறது அப்போ இருந்துச்சு. தமிழ்நாடு மாதிரியான ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள், அதே மாதிரி முக்கியமான செயற்பாட்டாளர்கள் கைது செய்யப்பட்ட இந்த மாதிரியான அரசியல் கைதுகளை தாண்டி ஊர் பக்கம் கிராமங்களில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த ஊரில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஆதிக்கவாதிகள் வந்து அவங்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடியவங்களை, அவங்களுக்கு பிடிக்காதவங்களை காவல்துறையை பயன்படுத்தி கைது செஞ்சு பயங்கரமான டார்ச்சராக அந்த பீரியடில் வந்து பண்ணியிருக்காங்க. இன்றைக்குமே போலீஸ் டிபார்ட்மெண்ட் இல்லை, அரசு துறையில் சாதி அடிப்படையில் ஊர் பேஸ்டில் போஸ்டிங் அப்படிங்கிறது போடப்படுறது ரொம்பவே வழக்கமாக இருக்குது. ஒரு அதிகாரி வந்து அவருக்கு தோதான ஊரில், அவருடைய சொந்த ஊரில் கூட இருக்கலாம், அவருடைய சாதி மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் போஸ்டிங் வாங்கிறதுங்கிறது ரொம்ப நார்மலைஸ் ஆகிருக்கு. அதனால் அந்த ஊரில் எந்த சாதியுடைய ஆதிக்கம் பலம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு தோதா செயல்படக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது இன்றைக்கும் இருக்குது. இப்போவே நார்மலாக இருக்கிற டைமில் இப்படி இருக்குது அப்படின்னா எமர்ஜென்சி பீரியடில் கேள்வி கேட்க யாருமே இல்லைன்னும் போது எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ அந்த டைமில் கட்டுக்கடங்காத அதிகாரத்தை ருசித்த காவல்துறை வந்து தொடர்ந்து அதையே வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் பொதுவாக வைக்கப்படக்கூடிய கருத்து. அதுக்கப்புறமா வந்து அரசியல் கட்சிகளும் சரி, அரசியல் தலைவர்களும் சரி, போலீஸை இந்த மாதிரி ஒரு கேடயமாக அவங்களுக்கு தேவையில்லாதவங்களை வந்து மொத்தமாக வந்து காலி பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்க முடியுங்கிற மாதிரியான ஒரு சூழலுக்கு காவல்துறையை வந்து மாற்றிட்டாங்க. அந்த சிஸ்டத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் தொடர்ந்து இதே மாதிரியான வன்முறைங்கிறது நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இப்போ நம்ம தமிழ்நாட்டே எடுத்துப்போமே, இதே மாதிரியான ஒரு custodial death அப்படிங்கிறது போன முறை அதிமுக ஆட்சியில் நடந்துச்சு. பென்னிக்ஸ் அப்புறம் ஜெயராஜுங்கிற அப்பா மகனை வந்து இதே மாதிரியான கஸ்டோடியலில் வந்து விசாரிக்கும் போது அவங்க மரணம் அடைகிறாங்க. அந்த இஷ்யூ ரொம்ப பெரிய அளவுக்கு எடுத்துகிட்டு வரப்படுது. எதிர்கட்சியாக இருந்த திமுக வந்து அதை பெரிய அளவுக்கான ஒரு இஷ்யூவாக கொண்டு வந்தாங்க, போராட்டம்லாம் பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறமா திமுக ஆட்சிங்கிறது வந்திருக்கு.
திமுக ஆட்சியில் காவல்துறையுடைய கட்டமைப்பை ஆர்கனைஸ் பண்ணி இந்த மாதிரியான கஸ்டோடியல் டெத்ஸ்லாம் அதிகமாக நடக்காத மாதிரியான வழிமுறைகள் உருவாக்கப்பட்டிருக்கான்னு பார்த்தா இல்லை. அப்படி உருவாக்கப்படாததுடைய விளைவு தான் இன்றைக்கி இப்படி ஒரு மரணம்ங்கிறது நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால் நேரடியாக பார்க்க முடியுது. இந்த மரணம் நடந்ததுக்கப்புறமா தனிப்படைகளை வந்து கலைக்கணும், அதிகாரப்பூர்வமாக இல்லாத தனிப்படைகள் கலைக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிப்புங்கிறது வெளியாயிருக்கு. ஆனால் இது வரைக்கும் இது மாதிரி எத்தனை தனிப்படைகள் இருந்தாங்க, அவங்க என்னென்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ்லாம் பண்ணாங்க அப்படிங்கிற புள்ளி விவரம்ங்கிறது டேட்டாங்கிறது யாருக்குமே தெரியல. ஸோ Ajith Kumar கேஸுங்கிறது வெளியில் வந்திருக்கு. இது மாதிரி வேறு என்னென்ன கேஸ்லாம் இருந்திருக்கும், அது ஏன் வெளியில் வரல அப்படிங்கிறது தான் ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்டுடைய கேள்வியாக இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் போலீஸுடைய இந்த புருட்டாலிட்டி வயலன்ஸை ரொம்ப நேரடியாக ஃபேஸ் பண்ண கட்சிகள் யாருன்னு பார்த்தா முக்கியமான கட்சிகள் சொல்லணும்னா ஒன்று கம்யூனிஸ்ட் கட்சி, அடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். அதுவும் எமர்ஜென்சி பீரியடில் திமுக தலைவர்களும் தொண்டர்களுக்கும் விழுந்த அடிங்கிறது அந்த அளவுக்கு அதிகமானது. ஏன் நம்ம சிஎம்ஏ அதோட ஒரு விக்டிம் தான். நேரடியாக போலீஸுடைய புருட்டாலிட்டியை பார்த்த ஒருத்தர் அவர். அதை கம்பீரமாக வந்து பெருமையாக வேறு வந்து மேடைகளில் பேசுவார். நான் மிஸ்ஸாவில் வந்து சந்தித்தவன், மிஸ்ஸாவில் வந்து அடிகளை வாங்கி வந்து வளர்ந்தவன் அப்படின்லாம் சொல்லுவார். ஸோ போலீஸுடைய வயலன்ஸுங்கிறது எந்த அளவுக்கு இருந்திருக்கு இருக்கும் அப்படிங்கிறத நேரடியாக அனுபவபூர்வமாக பார்த்த ஒரு கட்சி பதவிக்கு வரும்போது, ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது அதை எப்படி சரிப்படணுங்கிற ஒரு சிந்தனையில் வந்து அதை செயல்படுத்தணும். ஆனால் அது அங்கே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ காவல்துறையில் இருக்கக்கூடிய காவலர்கள் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் அதிகமாக செய்யாமல் இருக்கிறதுக்கான அமைப்புங்கிறத இது வரைக்கும் தமிழ்நாடு உருவாக்கலை. கேரளாவிலையாவது ஓரளவுக்கான சட்டங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு உயர் அதிகாரியோ இல்லை சக அதிகாரியோ வந்து ஒரு போலீஸ் புருட்டாலிட்டியில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னா அதை வந்து இம்மிடியட்டாக மற்ற அதிகாரிகளுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு ஒரு காவலருக்கு உரிமை இருக்குது. தைரியமாக வந்து அவங்க சொல்லணும், அவங்களுக்கான பாதுகாப்பை வழங்கணும் அப்படிங்கிறதுக்கான சட்டம் அப்படிங்கிறது கேரளாவில் இயற்றப்பட்டிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. இந்திய அளவில் போலீஸ் கஸ்டடியில் இப்படி நடந்த மரணங்களுடைய எண்ணிக்கை எடுத்து பார்த்தோன்னா அதில் தமிழ்நாடு நான்காவது ஐந்தாவது இடத்துல இருக்குது. அதே சமயத்தில் இந்திய அளவில் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மேலேயும் அதே மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலேயும் அதிகமான அளவுக்கு இப்படி கஸ்டோடியல் டார்ச்சரையும் மரணங்களையும் செய்யக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்குது. அதாவது அவங்க பாப்புலேஷன் ரேஷியோவை விட இப்படி கஸ்டோடியல் டெத்துலையும் கஸ்டோடியல் டார்ச்சரையும் சந்திக்கக்கூடிய அந்த மக்களுடைய எண்ணிக்கைங்கிறது அதிகமாக இருக்குது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் காவல்துறையுடைய வன்முறை அப்படிங்கிறது அதிகமாகிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த டேட்டாலாம் நமக்கு காட்டக்கூடிய ஒரு விஷயம். இது எல்லாத்துக்குமான மெயின் ரீசன் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது எல்லாத்தையுமே நம்ம நார்மலைஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தான். ஒரு பெரிய குற்றம் ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வன்புணர்வு கேஸில் வந்து ஒரு குற்றவாளி கைது செய்யப்படுறான் அப்படின்னா அந்த குற்றவாளி வந்து சரியாக நீதிமன்றத்தின் மூலமாக தண்டனை பெறுவதற்கு முன்னாடியே ஒரு என்கவுண்டர் நடக்குது அப்படின்னா நாம் எல்லாருமே அதை கொண்டாடுவோம். வா, போலீஸ் சரியான தண்டனை கொடுத்துச்சு அப்படின்னு கொண்டாடுவோம். அதே மாதிரி நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வழுக்கி விழுந்தாங்க, மாவு கட்டு போட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ஒரு சில கேஸுக்கெலாம் செமையாக கொண்டாடுவோம், செமையான ட்ரீட்மெண்ட் அது அப்படின்னு நம்ம கொண்டாடுவோம். இப்படி அது எல்லாத்தையுமே நம்ம வந்து க்ளோரிஃபை பண்ணுறோம், செலிப்ரேட் பண்ணுறோம். அதோடைய அடுத்த நீட்சி தான் அது, அதோடைய அடுத்த எக்ஸ்ட்ரீமான வேர்ஷன் தான் இந்த மாதிரியான ஒரு மரணம் அப்படிங்கிறது. இதே மாதிரி தான் சினிமாலாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, சினிமாவில் ஒரு காவல்துறை அதிகாரியை காட்டுறாங்க, ஹீரோவாக காட்டுறாங்க அப்படின்னா அதோட கிளைமேக்ஸ் என்னவாக இருக்கும்னா போட்டு என்கவுண்டர் போடுறது தான் கிளைமேக்ஸாக இருக்கும். அதை வந்து ஒரு பெரிய க்ளோரிஃபை பண்ணியே நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கிறோம். ஸோ இது நம்ம சைடில் இருந்துமே இது பெரிய அளவுக்கான ஒரு தவறாக இருக்குது. அந்த தவறை நாம் முதல்ல திருத்திக்க ஆரம்பிக்கணும். ரெண்டாவது, காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கே இது ரொம்ப நார்மலைஸான ஒரு விஷயமாக தான் தென்படுது. ரீசெண்டாக எடுத்த ஒரு சர்வேயில் சாதாரண ஒரு தெஃப்ட் கேஸுக்கு நீங்கள் அடித்து விசாரிக்கிறது சரியாக தப்பா, டார்ச்சர் பண்ணுறது சரியாக தப்பா, இல்லை அதிகமான எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறது சரியாக தப்பா அப்படிங்கிற மாதிரியான கேள்விலாம் வந்து பல கேள்விகள் வந்து அடுக்கியிருக்காங்க. அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா, வயலன்ஸ் அகெயின்ஸ்ட் சஸ்பெக்ட் அப்படிங்கிறது சரியா, ஒரு சஸ்பெக்ட்டுக்கு மேலே நம்ம வயலன்ஸை பிரயோகப்படுத்தலாமா, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் இந்த சர்வேல பங்கு கொண்ட காவலர்களில் அறுபத்தி மூணு சதவீதம் பேர் அது தவறே இல்லை, அது சரிதான் அப்படிங்கிற ஒரு பதிலை தான் கொடுத்துருக்காங்க. நமக்கே சமயத்தில் வந்து அடிச்சு தானே கேட்க முடியும், அடித்து விசாரித்தா தான் கரெக்டாக இருப்பாங்க அவங்க அப்படின்னு தோணும். அதுதான் சரின்னு நம்ம பேசுவோம். ஆனால் அதோடைய எல்லைங்கிறது எங்கே இருக்குது, எந்த புள்ளியில் அது ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் அப்படிங்கிற நார்ம்ஸுங்கிறதே இல்லை. இந்த கஸ்டோடியல் டெத்துங்கிறதும் சரி, இந்த டார்ச்சர்ஸும் சரி, யாருக்கு அதிகமாக நடக்குது அப்படின்னா ஏழை எளிய மக்கள் மீது தான் நடக்குது. எந்த விதமான பின்புலமும் இல்லாத மக்கள் மீது தான் அதிகமாகவே நடக்குது. இப்போ இந்த கேஸே எடுத்துப்போமே, இந்த கேஸில் Ajith Kumar மேலே நடந்த விசாரணைங்கிறது மரணம் வரைக்கும் போயிருச்சு. ஆனால் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததா சொல்லப்படக்கூடிய நிகிதா அவர்கள் எங்கே, அவங்க கைது செய்யப்பட்டுட்டாங்களா, அவங்க மேலே என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கு, அவங்க சொன்னது உண்மையா இல்லையாங்கிற விசாரணை நடந்திருக்கா இல்லையா, எந்த விதமான ஒரு பதிலும் இல்லை. இவங்க மேலே இப்போ நிறைய பேர் வந்து குற்றச்சாட்டுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களோட உண்மை முகம் வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் பார்க்க முடியுது. அவங்க ஏற்கனவே ஏமாற்றிட்டாங்க, அவங்க ஏற்கனவே அதை பண்ணிட்டாங்கலாம் நியூஸ் வருது. அதுக்கெல்லாம் என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுத்திருக்காங்க, இவ்வளோ தூரம் ஃபோர்ஜரி பண்ணியிருக்கிறாங்கன்னா இதுவும் ஃபோர்ஜரி பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கே, ஏன் அந்த ஆங்கிளில் விசாரணையே நடக்கலை அப்படிங்கிற கேள்விக்கு பதிலே இல்லை. ஏன்னா அவங்களுடைய பின்புலம் அந்த அளவுக்கு இருந்திருக்கலாம். ஸோ போலீஸுடைய வயலன்ஸுங்கிறது சரி அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது எல்லாருக்குமே பொதுவானதாக இருக்கணும். போலீஸ்னால் நியாயமாக இருப்பாங்க, போலீஸ்னால் நியாயமாக எல்லாருமே அடிப்பாங்க அப்படின்னு இருக்கணும். ஆனால் அந்த சிஸ்டம் அப்படி கிடையாது. எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய வகையில் அது இருந்ததுன்னா அதுதான் சரியாக இருக்கும். தொடர்ந்து காவல்துறை சம்பந்தப்பட்ட செய்திகள்ங்கிறது இதே மாதிரி கவலை அளிக்கக்கூடிய ஒன்றாவே இருக்குது.
காவல்துறை உங்கள் நண்பன் அப்படிங்கிற அந்த வாக்கியம் வந்து முழுமையாக உண்மையானதாக இருக்கணும். பப்ளிக் வந்து போலீஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டில் தான் ரொம்ப ஃப்ரீடமாக நம்ம எல்லாருமே சுற்றிட்டுருக்கோம். அந்த கான்ஃபிடென்ட் கொடுக்கறது அவங்க தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. அவங்க இருக்கிறனால தான் நம்ம சந்தோஷமாக இருக்கோம். ஆனால் அதே சமயத்தில் அவங்க அவங்களுக்கான அதிகாரத்தை ரொம்ப அதிகமாக கையில் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. அதை சரியாக வகைப்படுத்தி வரைமுறை செய்கிறதுக்கான சட்டங்களும் திட்டங்களும் இங்கே உருவாக்கப்பட வேண்டிய அவசியங்கிறது வந்துருச்சு. அதை இம்மிடியட்டாக தமிழ்நாடு அரசு செய்யணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோட இந்த வீடியோ முடிக்கிறேன்.